Hi friends, welcome to study with Singapenne. இன்றைக்கு நம்ம வீடியோவில் 9th old புக்கில் இக்கால கவிதைகள் அப்படிங்கிற ஒரு உரைநடை பற்றி பார்க்கலாம். இந்த டாபிக் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இதில் வந்து நம்மளுடைய கவிஞர்கள் பாரதியார், பாரதிதாசன், கவிமணி இவர்களுடைய வரிகளை கொடுத்துருப்பாங்க. அது யார் என்ன அப்படிங்கிற நம்ம கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்குன்னா இந்த லெசன் நல்லா படிச்சுக்கோங்க. இதுலேருந்து ஒரு கொஷின் கன்ஃபார்மாக வரும். 20ஆம் நூற்றாண்டில் அறிவியலும் இலக்கியமும் விரைவாக வளர்ந்தன. காலம் பல கண்ட தமிழ் மொழியும் புத்தம் புதிய இலக்கிய வகைகளை ஏற்று துறைதோறும் நன்கு வளர்ந்து தழைத்துச் செய்தது. தமிழ் மொழியில் செய்யுள், உரைநடை என்னும் இரு வடிவிலும் புதுவகை இலக்கியங்கள் மறைந்துள்ளன. இது பார்த்துக்கோங்க. 20ஆம் நூற்றாண்டின் உரைநடை வளத்தை கருத்தில் கொண்டு நோக்கும்போது இக்காலத்தை உரைநடை காலம் எனலாம். அப்போ 20ஆம் நூற்றாண்டை நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா உரைநடை காலம். இதில் யார் யார் இருக்காங்க அப்படின்னா பாரதியார், பாரதிதாசன், கவிமணி தேசிக விநாயகனார், நாமக்கல் கவிஞர் என பல கவிஞர்கள் தோன்றி நாடு, மொழி, இனம், சமுதாயம், கலை என பலவற்றை பாடினர். 20ஆம் நூற்றாண்டு வந்து உரைநடை காலம். அடுத்தது மரபு கவிதை. பாரதியின் கவிதைகள் 20ஆம் நூற்றாண்டில் அரும்பிய மறுமலர்ச்சிக்கு வித்தாக அமைந்தன. யாருடைய கவிதைகள் 20ஆம் நூற்றாண்டில் அரும்பிய மறுமலர்ச்சிக்கு வித்தாக அமைந்ததுன்னு கேட்டாங்கன்னா பாரதியார் கவிதைகள். ஏன்னா அந்த காலத்துல எல்லாம் மன்னர்களை மட்டும்தான் மகிழ்விக்கிறதுக்காக கவிதை பாடுவாங்களாமா. அந்த முறையை மாற்றி எளிய மக்களை நோக்கி கவிதை கருவியை திருப்பி அமைத்த பெருமை பாரதியை சாரும். இந்த கொஷின் கூட கேட்கலாம். எளிய மக்களை நோக்கி கவிதை கருவியை திருப்பி அமைத்த பெருமையுடையவர் யார் அப்படின்னா நம்மளுடைய பாரதியார். மக்கள் மேம்பாட்டை அடியொற்றியே அவர்த்தம் கவிதைகள் அமைந்தன. மக்களை பற்றி மட்டும்தான், மக்கள் மேம்பாட்டை பற்றி தான் அவருடைய கவிதைகள் அமைந்தன. அதில் வந்து தமிழ் தாயை பற்றி சொல்லியிருக்காரு. 30 கோடி முகமுடையாள் உயிர் மொய்ப்புறம் ஒன்றுடையாள் இவள் செப்பு மொழி 18உடையாள் எனில் சிந்தனை ஒன்றுடையாள். இன்னொரு பாட்டில் வந்து பிற நாட்டு நல்லறிஞர் சாத்திரங்கள் தமிழ் மொழியில் பெயர்த்தல் வேண்டும், இரவாத புகழுடைய புது நூல்கள் தமிழ் மொழியில் இயற்றல் வேண்டும். இது ரெண்டுமே யாரு? நம்மளுடைய பாரதியார் அவர்களுடைய கவிதை. தமிழ், தமிழர், தமிழுணர்வு, சமுதாய மறுமலர்ச்சி, பெண் விடுதலை, திராவிட இயக்க சிந்தனை, பொது உடைமை முதலியனவற்றை பாரதிதாசன் கவிதைகள் வெளிப்படுத்துகின்றன. இப்போ இப்படி கேட்கலாம், யாருடைய கவிதைகள் வந்து இந்த தமிழ், தமிழர் உணர்வு, சமுதாய மறுமலர்ச்சி, பெண் விடுதலை, திராவிட இயக்க சிந்தனை, பொது உடைமை இதையெல்லாம் வெளிப்படுத்துது அப்படின்னா நம்மளுடைய பாரதிதாசன் கவிதைகள். பொது உடைமை அப்படின்னு வந்துட்டாலே பாரதிதாசன் கவிதைகள். எங்கள் பகைவர் எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழாதல் ஒன்றாதல் கண்டே. அதாவது இங்கே இருக்கிற தமிழர்களெல்லாம் ஒன்றாக நிற்கிறத பார்த்து எங்களுடைய பகைவர் எங்கேயோ இது பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து இன்னொரு பாட்டு என்ன சொல்லியிருப்பான்னா, எல்லாருக்கும் எல்லாம் என்றிருப்பதான இடம் நோக்கி நடக்கின்ற இந்த வையம் இல்லானும் அங்கில்லை, பிறர் நலத்தை எனதென்று தனியொருவன் சொல்லான் அங்கில்லை. அதாவது எல்லாருக்கும் எல்லாமே இருக்கணும் அப்படிங்கிறது எப்போ நோக்கி இந்த உலகம் நடக்குதோ அப்போ வந்து இல்லைங்கிற யாருமே இருக்க மாட்டாங்க, பிறர் நலத்தை என்றவங்க யாரும் இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி பொது உடைமையை பற்றி சொல்லியிருக்காரு. பாரதி யாருன்னா 30 கோடி முகமுடையாள், அதுவும் இனிய தமிழ் நூல்கள், பிற நாட்டு நல்லறிஞர் சாத்திரங்கள் தமிழ் மொழியில் பெயர்த்தர வேண்டும், இரவாத புகழுடைய தமிழ் நூல்கள் இயற்றல் வேண்டும். இது பாரதியார். பாரதிதாசன் அப்படின்னா எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே. அதுவும் எல்லாருக்கும் எல்லாம், இந்த வரி பார்த்தோன்னே நமக்கு தெரிஞ்சு எல்லாருக்கும் எல்லாம் பொது உடைமை அப்படின்னாலே பாரதிதாசன். அடுத்தது கவிமணி. கவிமணி வந்து கவிமணியின் கவிதைகள் கற்போரை களிப்பில் ஆழ்த்துவன, உணர்ச்சி கொள்ள வைப்பன. கவிமணி தேசிய விநாயகனார். நம்ம என்ன சொல்லியிருக்கோம், கவிமணி அப்படின்னாலே நம்ம விநாயகர் ஞாபகம் வச்சுக்கணும்னு சொல்லியிருக்கோம். கல்லை பிசைந்து கனியாக்கும் செந்தமிழின் சொல்லை மணியாக தொடுத்தவனும் நீதானே அப்படின்னு தாலாட்டுப்பாடு பாடியிருக்காரு கவிமணி. சின்ன ஒரு கல் இருந்தால் போதும், அதை எடுத்து வச்சு நம்ம கும்பிட ஆரம்பிச்சோன்னா பசங்க எல்லாம் விநாயகர் விநாயகர் அப்படின்னு சொல்லி கும்பிட ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ கல்லை பிசைந்து கனியாக்கும் அப்படின்னா அது கவிமணி தேசிக விநாயகம். அதே மாதிரி விநாயகரை வந்து பிடிக்காத பெண்களே இருக்க மாட்டாங்க. மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டுமம்மா, இந்த விநாயகரை கும்பிட்றதுக்கு நாங்கள் எவ்வளோ தவம் பண்ணியிருக்கணும் அப்படின்னு பெண்கள் சொல்கிற மாதிரி நம்ம ஷார்ட்கட் மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ மங்கையராய் பிறப்பதற்கே அப்படின்னா அதுவும் கவிமணி தேசிய விநாயகனார். அடுத்தது சாலைகளில் பல தொழில்கள் பெருக வேண்டும், சபைகளிலே தமிழ் எழுந்து முணங்க வேண்டும். சாலைகள், அதாவது எந்த ஒரு சாலையோரம் எடுத்துட்டோம்னா ஒரு சின்ன விநாயகர் கோயில் இருக்கும். அதே மாதிரி பெரிய பெரிய சபைகள் எடுத்துட்டாலும் அவங்களுடைய அந்த சபைக்கு கொஞ்சம் ஒரு ஓரமாக வந்து ஒரு சின்ன விநாயகர் வச்சுருப்பாங்க. ஏன்னா அங்கே வந்து ஏதாவது ஒரு கச்சேரி ஏதாவது பண்ணும்போது அங்கே இந்த விநாயகரை கும்பிட்டுட்டு தான் வந்து பண்ணுவாங்க. அப்போ சாலைகளில் பல தொழில்கள் பெருக வேண்டும், சபைகளிலே தமிழ் எழுந்து வேக வேண்டும் அப்படின்னு சொன்னால் அது நம்மளுடைய கவிமணி தேசிய விநாயகனார். சாலைகள் சபைகள் அப்படின்னா சாலையிலும் விநாயகர் இருப்பார், சபையிலையும் விநாயகர் இருப்பார்.
அடுத்த பாடல் சொல்லிக்கு நம்மளுடைய நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார். இவர் தம் கவிதைகளில் காந்திய சிந்தனைகள் மிளிர்கின்றன. ஏன்னா இவர் காந்திய கவிஞர். இவர் தமிழரின் சிறப்பையும் தமிழ் மொழியின் இனிமையையும் சேர்த்து பாடினார். அதாவது தமிழருடைய சிறப்பையும் தமிழ் மொழியும் இனிமையையும் சேர்த்து பாடினவர் யார் அப்படின்னா நாமக்கல் வே. ராமலிங்கனார். என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, தமிழன் என்றோர் இனம் உண்டு, தனியே அவர்க்கொரு குணம் உண்டு, அவள் அமிழ்தம் அவனுடைய மொழியாகும், அன்பே அவனுடைய வழியாகும். தமிழை பற்றி சொல்லியிருக்கிறது நாமக்கல் வே. ராமலிங்கனார். இவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, பாட்டாளி மக்கள் பசி தீர வேண்டும், பணமென்ற மோகத்தின் விசை தீர வேண்டும். அதாவது தமிழனை பற்றியும் சொல்லியிருக்காரு, ஏழைகளை பற்றியும் இந்த மாதிரி பாட்டாளி மக்கள் பசியும் தீரணும், பணம் அப்படிங்கிற அந்த மோகமும் தீரணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்தது, வாழ்க்கை சிறக்க ஒவ்வொருவரும் ஒரு தொழிலையாவது கற்றுக்கொள்வது நல்லது. அதாவது என்ன சொல்லியிருப்பாருன்னா, கைத்தொழிலை கற்றுக்கணும் நம்ம, கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள் அப்படின்னு பாடியிருப்பார். இந்த கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள்னாலும் நாமக்கல் கவிஞர் தான். பாட்டாளி மக்கள் பசி தீரணும் அப்படின்னாலும் நாமக்கல் கவிஞர். தமிழன் என்றோர் இனம் உண்டு, தனியே அவருக்கு ஒரு குணம் உண்டு அப்படின்னு இந்த மூன்று கவிதைகளும் நாமக்கல் வே. ராமலிங்கனார். அடுத்தது முடியரசனுடைய கவிதை. ஆங்கிலமோ பிறமொழியோ பயின்றுவிட்டால் அன்னை மொழி பேசுகின்ற நாணுகின்ற தீங்குடையோர் மனப்போக்கு வாழும் நாட்டில் தென்படுமோ மொழி உணர்ச்சி. அதாவது நம்ம மற்ற மொழிகளெல்லாம் பயின்றுட்டு தமிழ் மொழி பேசுறதுக்கு நம்ம வெக்கப்படுறோம் இல்லையா? அந்த நிலைமை இருக்கும்போது நம்ம நாட்டில் எப்படி நம்மளுடைய மொழி உணர்ச்சி வெளியே வரும் அப்படின்னு சொன்னால் அது முடியரசன் அவர்கள். சுரதா உவமை கவிஞர். சுரதாவை நம்ம என்ன சொல்வோம்? உவமை கவிஞர். எதுக்காக அவர் நம்ம உவமை கவிஞர் அப்படின்னு சொல்கிறோம்னா, வரலாற்று செய்திகளும் இலக்கண விளக்கங்களும் இவர் தம் பாடல்களில் இடையிடையே கலந்து வருகின்றன. அவை எளிமையும் இனிமையும் ஒன்று கலந்து பொருட்செறிவையும் புத்துணர்ச்சியும் உண்டாக்குகின்றன. யாருடைய பாடல்களில் எளிமையும் இனிமையும் ஒன்று கலந்து பொருட்செறிவையும் புத்துணர்ச்சியும் உண்டாக்கும் அப்படின்னா நம்மளுடைய சுரதா அவர்களுடைய கவிதையில தான். அதுக்குண்டான லைன் பார்த்தோம்னா, முல்லைக்கோர் காடு போலும், முத்துக்கோர் கடலே போலும், சொல்லுக்கோர் கீரன் போலும், தூதுக்கோர் தென்றல். தூது அப்படின்னாலே என்னது? தென்றலை தான் ஃபஸ்ட்டு தூது விட்டாங்க அந்த காலத்தில். கல்வினா கம்பன், கல்விக்கோர் கம்பன் போலும், கவிதைக்கோர் பரணர் போலும், வில் அப்படின்னா ஓரி, வில்லுக்கோர் ஓரி போலும் அப்படி இந்த மாதிரி எல்லாமே ஊமை ஊமையாக வந்துச்சுன்னா அது நம்மளுடைய சுரதா அவர்களுடைய கவிதை. முல்லைக்கோர் காடு போலும், முத்துக்கோர் கடலே போலும், சொல்லுக்கோர் கீரன் கீரன்னா யாருங்க? நக்கீரன். தூதுக்கோர் தென்றல், கல்விக்கோர் கம்பன், கவிதைக்கோர் பரணர், வில்லுக்கு ஓரி. இதை வந்து சில டைம் பொறுத்துக்களை கூட கேட்கலாம். சொல்லுக்கு யாரு? இந்த டைம் இந்த ஒரு சைடில் வந்து சொல், கல்வி, வில், கவிதை அப்படின்னு கொடுத்துட்டு ஆப்போசிட் சைடில் மாற்றி கொடுக்கலாம். அப்போ சொல் அப்படின்னா நக்கீரன், கல்வி அப்படின்னா கம்பன். கல்வி அப்படின்னா நம்ம கவிதைக்கு கம்பன் போட்டுறக்கூடாது. கல்விக்கோர் கம்பன், கவிதைக்கு தான் பரணர், வில்லுக்கு ஓரி. அடுத்தது வாணிதாசன் வந்து சுரதா மறைமலை அடிகளாரை உவமைகளால் பாராட்டியுள்ளார். இந்த லைன் வந்து அவர் யாரை சொல்லியிருக்கார் அப்படின்னா, இந்த பாடல் முல்லைக்கோர் கடலை போலும் முத்துக்கோர் கடலை போலும் அப்படின்னா சுரதா அவர்கள் மறைமலை அடிகளார் இருக்காங்க இல்லையா, அவரை வந்து உவமைகளால் பாராட்டியுள்ளார். இதே லைனில் வந்தவங்க தான் இந்த சுத்தானந்த பாரதியார், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், கவிஞர் கண்ணதாசன், தமிழொலி, இவங்க எல்லாருமே. மனிதகுல வளர்ச்சிக்கு ஏற்றவாறு சிந்தனை மாற்றங்களும் சமூக மாற்றங்களும் நிகழ்தல் இயல்பு. இச்சிந்தனை மாற்றத்தின் விளைவே புதுக்கவிதையின் தோற்றம். அமெரிக்க கவிஞர் வால் விட்மனின் சாயலில் பாரதியார் வசன கவிதை எழுதினார். இது வந்து நிறைய டைம் குரூப் 4ல் கேட்டிருக்காங்க. பாரதியார் வந்து யாருடைய சாயலில் வசன கவிதை எழுத ஆரம்பித்தார் அப்படின்னா அமெரிக்க கவிஞர் வால்ட் விட்மன். யாப்பு நெறிகளை மீற வேண்டும் என இவ்விரு கவிஞரும் ஒருபோதும் எண்ணியதில்லை. யாப்பினை ஒரு தடையாகவும் இவர்கள் நினைத்ததில்லை. ஆனால் மேலை நாட்டு இலக்கிய தொடர்பும் சமுதாய சூழ்நிலையும் தமிழில் புதியதொரு வடிவம் தோன்ற காரணமாயின. புதிய ஆங்கில கவிதைகளை படித்த தமிழர்த்தம் சிந்தனையில் புதுக்கவிதைகள் மலர்ந்து மணம் பரப்பின. மரபு கவிதைகள் பாடி வந்த பலரையும் இந்த புதுக்கவிதை ஈர்த்தது. இப்போ இதை வந்து நம்ம ஒரு கொஸ்டின்லையோ ஒரு கூற்று காரணம் அதில் கேட்கலாம். என்னென்னா, நா. பிச்சமூர்த்தி, புதுமை பித்தன், கூப்பா ராஜகோபாலன், கானா சுப்பிரமணியன் இவங்க எல்லாமே தொடக்கத்தில் மணிக்கொடி அப்படிங்கிற இதழில் வந்து புதுக்கவிதை எழுதியிருக்காங்க. யார் யார்? நா. பிச்சமூர்த்தி, புதுமை பித்தன், கூப்பா ராசகோபாலன், கானா சுப்பிரமணியன். மணிக்கொடி, கொடி அப்படின்னா என்னது? ஒரு கொடியை நம்ம ஞாபகம் வச்சுக்கோ. அந்த கொடி நம்ம புதுசாக வளர்ந்துச்சுன்னா அது என்ன பண்ணுவோம்? புதுசாக வரும், புதுமை பித்தன். அதை நம்ம என்ன பண்ணுவோம்? யார் மூர்த்தியோ யாரும் பிக்காமல் பத்திரமா பார்த்துக்குவோம். எப்படி பார்த்துக்குவோம்? பாலெல்லாம் ஊற்றி அந்த மணிக்கொடிக்கு பத்திரமா பார்த்துக்குவோம். அப்போ அதுலேருந்து நமக்கு மணி கிடைக்கும் அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். மணிக்கொடி இதில் புதுசாக ஒரு செடி, மணிக்கொடி அப்படின்னா ஒரு செடி ஞாபகம் வச்சுக்கலாம். அந்த செடி வந்து புதுசாக வருது. அப்போ மூர்த்தி வந்து பிக்காமல் நம்ம பத்திரமா பார்த்துக்குவோம். அதுக்கு என்ன பண்ணுவோம், பாலெல்லாம் ஊற்றுவோம். தண்ணிக்கு பதிலாக பால் ஊற்றுவோம். அப்போ தான் என்ன கிடைக்கும், நமக்கு நல்ல குண்டு குண்டாக மணி கிடைக்கும்னு சொல்லி நம்ம பார்த்துக்கிறோம். அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா எஸ் வைத்தீஸ்வரன், தருமு சிவராமு, மணி, சிசு செல்லப்பா இவங்கெல்லாம் எப்படின்னா எழுத்து அப்படிங்கிற இதெல்லாம் புது கவிதை படைத்தாங்க. சிசு அப்படின்னா சிசு முதல்ல என்ன பண்ணும், பேனா வச்சு குழந்தைங்க கொஞ்சம் ஒரு 8 மாதம் 9 மாதம் உட்கார மாதிரி ஆயிட்டாங்கன்னா அவங்க கையில் நம்ம பேனா கொடுத்தோம்னா ஏதோ ஒன்று அப்படியே கிறுக்குவாங்க. அது நம்ம ஐயோ என் பையன் ஏ எழுதிட்டான் பி எழுதிட்டான் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ சிசு செல்லப்பா அப்படின்னாலே எழுத்து தான். மணின்னு என்ன சொல்லுவாங்க எல்லாரும், எழுத்துனா மணி மணியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இப்போ ராமு சோமு 2 பேர் இருந்தாலும் சோமுவை பார்த்து பாரு ராமுவோட எழுத்து பாரு எப்படி மணி மணியாக இருக்குது அப்படின்னு அந்த எழுத்தை பற்றியே தான் பேசுவாங்க. வைத்தீஸ்வரன் அப்படின்னா ஈஸ்வரன், ஈஸ்வரன் நம்ம தலையில் என்ன எழுதியிருக்கானோ அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா. இந்த மாதிரி ஷார்ட்கட் மாதிரி ஞாபகம் வச்சுக்கணும். எஸ் வைத்தீஸ்வரன், தருமு சிவராமு, மணி, சிசு செல்லப்பா இவங்கெல்லாம் என்ன எழுத்து அப்படிங்கிற இதெல்லாம் ஒர்க் பண்ணாங்க. மணிக்கொடி இதெல்லாம் ஒர்க் பண்ணவங்க யார்? புதுசாக மணி கொடி வருது, அதை நம்ம மூர்த்தி பிக்காமல் பார்த்துக்கணும். ஏன்னா பால் ஊற்றி வளர்க்குறோம். அதுக்கப்புறம் அதுலேருந்து நமக்கு திருப்பியும் மணிமணியாக கிடைக்கும் அப்படி நான் வச்சுக்கலாம். இதற்கு அடுத்த நிலையில் நா. காமராசன், மீரா, மீரா அப்படின்னா மீ ராசேந்திரன், சிற்பி பாலசுப்ரமணியன், வாலி, இன்குலாப், மு. மேத்தா, வைரமுத்து, அப்துல் ரஹ்மான், ஈரோடு தமிழன்பன் முதலிய கவிஞரும் புதுக்கவிதை பாடுவதில் ஈடுபட்டு பெருவெற்றி கொண்டனர். இவங்க எல்லாமே எந்த குழுவை சேர்ந்தவர்கள் அப்படின்னா கோவை வானம்பாடி குழுவினர். இதில் வந்து யாரோ ஒருத்தரை மாற்றி கொடுத்துட்டு இவங்க வானம்பாடி குழுவினரா, கூற்று காரணம் சரியா அந்த மாதிரி கேட்கலாம். இல்லை இவங்க எல்லாத்தையும் அப்படியே லைனாக கொடுத்துட்டு இவங்க வானம்பாடி குழுவினரா, இல்லை மணிக்கொடி இதழ், எழுத்து இதழ் அந்த மாதிரி கேட்கலாம். அதனால நல்ல கவனமாக பார்த்துக்கோங்க. நா. காமராசன், மீரா, சிற்பி பாலசுப்ரமணியன், வாலி, அதாவது இந்த காலத்தில் இருக்கிற கவிஞர்கள் வாலி, இன்குலாப், மு. மேத்தா, வைரமுத்து, அப்துல் ரஹ்மான், ஈரோடு தமிழன்பன் இவங்க எல்லாமே வானம்பாடி குழுவை சேர்ந்தவங்க. வானம்பாடி குழு அப்படிங்கிறது ரொம்ப பெருசு. இதுக்கப்புறம் யார் யார் இருப்பாங்க அப்படின்னா புவியரசு, கங்கை கொண்டான், சிற்பி, தமிழ்நாடன், அக்னிபுத்திரன், சக்திக்கணல், ரவீந்திரன், ஞானி, பா. ஜெயப்பிரகாசம், பிரபஞ்சன், பாலா, கோ. ராஜாராம், இந்த மாதிரி நிறைய பட்டியல். இவங்க எல்லாமே வானம்பாடி இயக்கம். இப்போ இவங்களை எல்லாம் நம்ம ஞாபகம் வச்சுக்க முடியாது. நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம், அந்த எழுத்து இயக்கத்தில் யார் இருந்தாங்க, மணிக்கொடி இதில் யார் கவிதை எழுதினாங்க, அதை ஞாபகம் வச்சிட்டோம்னா அவங்களை தவிர மீதி இருக்கவங்க இந்த காலத்தில் இருக்கவங்களா வானம்பாடி இயக்கம் அப்படி நம்ம எழுதிடலாம்.
இவர்களின் வருகைக்கு பின்னர் சமுதாயம் ஏற்றுக்கொள்ளும் ஓர் இலக்கிய வகையாக புதுக்கவிதை சிறப்புற்றது. இவங்களுடைய வருகைக்கு அப்புறம் தான் புதுக்கவிதையை எல்லாரும் ஒரு இலக்கிய வகையாக ஏற்றுக்கிட்டாங்க. இந்த புதுக்கவிதை வளர்ச்சியில் வள்ளிக்கண்ணன் பங்கு போற்றத்தக்கது. வள்ளிக்கண்ணன் வந்து என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, ஏழையின் குடிசையில் அடுப்பும் விளக்கும் தவிர எல்லாமே எரிகின்றன. அதாவது ஏழைங்களுக்கு வந்து அடுப்பும் எரிய மாட்டேங்குது, விளக்கும் எரிய மாட்டேங்குது, அவங்க வயிறு மட்டும் நல்லா எரியுது அப்படிங்கிற மாதிரி யார் சொல்லியிருப்பாங்க? வள்ளிக்கண்ணன். தமிழ் இலக்கிய உலகில் மரபு கவிதையின் பெரும்பகுதியான இடத்தை இன்று புதுக்கவிதை பற்றி கொண்டிருக்கிறது. இன்றைய கவிஞர்கள் மேனாட்டரை பின்பற்றி புது புது வடிவங்களில் கவிதை எழுதி வருகிறார்கள். இதோடு இந்த வீடியோ முடிஞ்சது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் பார்த்துக்கோங்க. இதுலேருந்து ஒரு கொஷின் கன்ஃபார்ம். Thank you.